எந்த கோயிலும் இல்லாத அளவுக்கு சமயபுரம் மாரியம்மனை இப்போ புதுசாக வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி காலையில் 9 மணிலிருந்து 9:40 முடிய இந்த அருள்மிகு பலபட்டறை மாரியம்மன் கோயிலில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இல்லாத அளவுக்கு சமயபுரம் மாரியம்மனை இப்போ புதுசாக வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அடுத்தது அன்னதான கூடம் புதுசாக கட்டியிருக்கோம். சார், இத்தனை 23 வருஷம் கழிச்சு இப்போ பண்ற இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து கொடிமரம் இல்லாமல் இருந்தது. இப்போ புதுசாக கொடிமரம் வந்து பிரதிஷ்டை பண்றோம். அதாவது மணிமண்டபம் இல்லாமல் இருந்தது, மணிமண்டபம் இப்போ புதுசாக வந்து கட்டியிருக்கோம்.
வருகின்ற கார்த்திகை மாதம் 15ஆம் நாள் 1/12/2025 திங்கட்கிழமை காலை 9 மணிக்கு மேல் 9:40 மணிக்குள்ளாக ரஜதபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமரிசையாய் நடைபெற இருக்கின்றது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் குறைந்தபட்சம் 10,000 பேர் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பொது ஜனங்க யூஸ் பண்ற மாதிரி மருத்துவ வசதி, கழிப்பிட வசதி, அன்னதானம் வந்து 20,000 பேருக்கு போடுறோம். குடிநீர் வசதி ஆகிய அனைத்தையும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி.